அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jolly Scout. அன்பார்ந்த சாரண ஆசிரியர் பெருமக்களே, சாரண சாரணிகளுக்கு பாட்டு என்பது மிகவும் பிடித்தமானதாக ஒன்றாக இருக்கும். அந்த வகையிலே சின்ன சின்ன பாடல்களை பாடி நாம் மனதை கவர்வதற்கு இதையெல்லாம் ஒரு சிறப்பான வழி. அந்த வகையிலே இன்றைக்கி ஒரு அனைவரும் கேட்டிருந்த ஒரு பாடல் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த பாட்டை கேட்டு மாணவரிடம் பாடி காட்டி நீங்களும் மாணவர் மத்தியிலே சிறப்பான ஒரு நல்ல மதிப்பை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பாட்டு என்ன அப்படின்னு சொன்னால், இது கோழி முட்டை பாட்டு. இது தெரிஞ்ச பாட்டு தான். வாங்க எல்லாரும் சேர்ந்து பாடலாம். முட்டையிலிருந்து வரும்போது முட்டையிலிருந்து வரும்போது என்னத்தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சு. முட்டையிலிருந்து வரும்போது முட்டையிலிருந்து வரும்போது என்னத்தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சு. நான் உலகத்தை பார்க்க போகிறேன் உலகத்தை பார்க்க போகிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. நான் உலகத்தை பார்க்க போகிறேன் உலகத்தை பார்க்க போகிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. ரெக்கைய பிக்கையில ரெக்கைய பிக்கையில என்னத்தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. ரெக்கைய பிக்கையில ரெக்கைய பிக்கையில என்னத்தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. நான் ஹேர் கட்டு பண்ணிக்கிறேன் ஹேர் கட்டு பண்ணிக்கிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. ரெக்கைய பிக்கையில ரெக்கைய பிக்கையில என்னத்தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. நான் ஹேர் கட்டு பண்ணிக்கிறேன் ஹேர் கட்டு பண்ணிக்கிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. மஞ்சேல பூசையில மஞ்சேல பூசையில என்னத்தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. மஞ்சேல பூசையில மஞ்சேல பூசையில என்னத்தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. நான் மேக்கப்பு போட்டுக்கிறேன் மேக்கப்பு போட்டுக்கிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. நான் மேக்கப்பு போட்டுக்கிறேன் மேக்கப்பு போட்டுக்கிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. துண்டு துண்டா வெட்டையில துண்டு துண்டா வெட்டையில என்னத்தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. துண்டு துண்டா வெட்டையில துண்டு துண்டா வெட்டையில என்னத்தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு.
எண்ணெயில போடையில எண்ணெயில போடையில என்னத்தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சி. எண்ணெயில போடையில எண்ணெயில போடையில என்னத்தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சி. நான் ஆயில் பாத்து எடுத்துக்கிறேன் ஆயில் பாத்து எடுத்துக்கிறேன் என்று தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சி. நான் ஆயில் பாத்து எடுத்துக்கிறேன் ஆயில் பாத்து எடுத்துக்கிறேன் என்று தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சி. வயிற்றுக்குள்ளே போகும்போது வயிற்றுக்குள்ளே போகும்போது என்னத்தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சி. வயிற்றுக்குள்ளே போகும்போது வயிற்றுக்குள்ளே போகும்போது என்னத்தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சி. நான் ஆராய்ச்சி பண்ண போகிறேன் ஆராய்ச்சி பண்ண போகிறேன் என்று தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சு. நான் ஆராய்ச்சி பண்ண போகிறேன் ஆராய்ச்சி பண்ண போகிறேன் என்று தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சி. முட்டையிலிருந்து வரும்போது முட்டையிலிருந்து வரும்போது என்னத்தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சி. நான் உலகத்தை பார்க்க போகிறேன் உலகத்தை பார்க்க போகிறேன் என்று தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சி. என்ன இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருங்களா? இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பாடி பழகி உங்கள் மாணவர்கள்ட்ட நீங்கள் பாடுனீங்க அப்படின்னு சொன்னால் அது மாணவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மீண்டும் அடுத்து நல்லதொரு பாடலிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முனைவர் ரா செந்தில்குமார், லீடர் ட்ரெயினர் ஸ்கவுட். நன்றி, வணக்கம்.